Hello friends, குழந்தைங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் டாக்ஸிக் பேரண்ட்ஸ் நிறைய பேர் டாக்ஸிக் லைஃப் பார்ட்னரோட அப்யூஸை சகிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பெண்கள் நான் டாக்ஸிக் பேரண்ட்டாக இருந்தால் ஃபினான்ஷியல் டிபெண்டன்சினால் ஸ்டக்காகி இருப்பாங்க. செப்பரேட் ஆகிட்டா கிட்ஸோட ஸ்டடீஸ் ஸ்பாயில் ஆகிடும், ஃபீஸ் கட்ட முடியாது, அவங்க நினைக்கிற ஹையர் ஸ்டடீஸை படிக்க வைக்க முடியாதுங்கிற பயம். இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சரில் கல்யாணம்னு வரும்போது அப்பா வந்து கூட இல்லைன்னா ப்ராப்ளம் ஆகிடுங்கிற அந்த பயம். இன்னொரு காரணம் வந்துட்டு கிட்ஸு அப்பா கூட ரொம்ப அட்டாச்சாக இருக்கிறாங்க, அப்பா இல்லாமல் இருக்க மாட்டாங்க, அப்பா கிட்ட இருந்து அவங்கள பிரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் யோசிப்பாங்க. இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கிட்ஸை கூட்டிகிட்டு தனியாக போயிட்டா ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா என்ன தான் கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற பயம். ஆண்கள் நான் டாக்ஸிக் பேரண்ட்டாக இருந்தால் கிட்ஸுக்கு அம்மாவோட சப்போர்ட் வேணும், அம்மா இல்லாமல் கிட்ஸை வளர்க்க முடியாதுங்கிற பயம்தான் மெயினாக இருக்குது. இந்த மாதிரி காரணங்களுக்காக டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் ஸ்டக்காகி இருக்கிற நான் டாக்ஸிக் பேரண்ட்ஸ் குழந்தைகளோட இடத்துலேருந்து யோசித்து பார்க்கணும். குழந்தைகளுக்கு இந்த டாக்ஸிக் பேரண்ட்டோட ரிலேஷன்ஷிப் எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுதுன்னு யோசிக்கணும். என்னோட குழந்தைகளுக்கு அந்த டாக்ஸிக் பேரண்ட்கிட்டே இருந்து எந்த அப்யூஸும் நடக்காமல் நான் பார்த்துக்குவேன், எங்களுக்குள்ளே வர்ற பிரச்சனையை நான் ஹேண்டில் பண்ணிக்குவேன் அப்படின்னு ஒரு நான் டாக்ஸிக் பேரண்ட் சொல்லலாம். உங்கள் குழந்தையோட இடத்துல இருந்து உங்கள் ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். உங்கள் குழந்தைய பொறுத்த வரைக்கும் ஒரு பேரண்ட் அப்யூசிவ் மோடில் இருப்பாங்க, இன்னொரு பேரண்ட் சர்வைவல் மோடில் இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமான தம்பதிகளாக வாழலை. டாக்ஸிக் பேரண்ட்டோட அப்யூஸில் பாதிக்கப்பட்டதுனால நான் டாக்ஸிக் பேரண்ட் எப்பவுமே டிப்ரெஷனில் இருப்பாங்க. அந்த டிப்ரெஷன்லையும் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கஷ்டப்பட்டு செஞ்சு முடிச்சிடுவாங்க. ஆனால் அவங்க சந்தோஷமாக இல்லாததுனால குழந்தைகளோட அவங்களால சந்தோஷமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. டாக்ஸிக் லைஃப் பார்ட்னரை டீல் பண்ணுறதே அவங்களுக்கு மெயின் கோலாக இருக்கும். ஸோ குழந்தைங்க கூட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அப்யூசிவ் பேரண்ட்டோட ஜென்யூனான அன்பும் அரவணைப்பும் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்க போகிறதில்ல. அதே சமயம் நான் டாக்ஸிக் பேரண்டாலையும் தன்னோட குழந்தைகளுக்கு அவங்களோட அன்பையும் அரவணைப்பையும் முழுமையாக கொடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கான சூழலும் மனநிலையும் அவங்களுக்கு இருக்காது. ஆக மொத்தம் குழந்தைகளுக்கு ரெண்டு பேரண்ட்ஸோட அன்பும் கிடைக்காது. பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய இமோஷனல் நரிஷ்மெண்ட்டும் மென்டல் சப்போர்ட்டும் குழந்தைகளுக்கு கிடைக்காது. இதனால குழந்தைகளுக்கு நிறைய சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் டெவலப் ஆகும். அதில் நம்பர் 1 இமோஷனல் டிஸ்ரெகுலேஷன்.
அவங்களோட இமோஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு குழந்தைகளுக்கு தெரியாமல் போகும். அடுத்தது டிப்ரெஷன், மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. அதுக்கு அடுத்தது ரிலேஷன்ஷிப் சேலஞ்சஸ். ஃப்யூச்சரில் ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணுறதுல ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஏன்னா சைல்ட்ஹுட்லேருந்து ஒரு ஹெல்த்தி கப்புளோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குங்கிற அந்த ரோல் மாடலை அவங்க பார்த்ததில்ல. அதனால் அவங்களால ஒரு ப்ராப்பரான ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ண முடியாது. அடுத்தது அக்ரெஷன் அண்ட் இரிட்டேஷன். எப்பவுமே கோவத்தோடையும் எரிச்சலோடையும் இருப்பாங்க. அடுத்த சைக்கலாஜிக்கல் இஷ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா இமோஷனல் டிட்டாச்மெண்ட். இதுதான் இருக்கிறதுலையே ரொம்ப டேஞ்சரஸான கண்டிஷன். இந்த கண்டிஷனில் குழந்தைகளோட இமோஷனல் ரிசெப்டார்ஸ், அதாவது உணர்வு ஏற்பிகள் ஆஃப் ஆகிடும். அன்பை கொடுக்கவோ வாங்கிக்கவோ தெரியாத ஒரு மனநிலை டெவலப் ஆகும். இப்போது உங்களோட லைஃப் பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, ஒரு ஜாம்பி மாதிரி, அதே மனநிலைக்கு உங்களோட கிட்ஸும் போயிடுவாங்க. இப்படி ஒரு டாக்ஸிக் என்விரான்மெண்ட்டில் வளர்ந்ததுனால தான் உங்களோட லைஃப் பார்ட்னர் இந்த மாதிரி ஒரு அப்யூசராக மாறி இருக்காங்க. அதே மாதிரி ஒரு டாக்ஸிக் என்விரான்மெண்ட்டில் உங்களோட குழந்தைங்க வளரும்போது அவங்களுக்கும் அதே தான் நடக்கும். ஒருவேளை அவங்க டாக்ஸிக்காக மாறலைன்னாலும் நான் டாக்ஸிக் பேரண்ட் மாதிரி ஒரு விக்டிம் மென்டாலிட்டியோடு வளருவாங்க. ஆக மொத்தம் அவங்க டாக்ஸிக்காக மாறினாலும் சரி, விக்டிமாக மாறினாலும் சரி, ரெண்டுமே அவங்களுக்கு நல்லது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இந்த ரெண்டில் ஒரு ஆப்ஷனை தான் தன்னோட கோப்பிங் மெக்கானிசமாக குழந்தைங்க சூஸ் பண்ணுவாங்க. அடுத்த இஷ்யூ ஃபியர் ஆஃப் அபேண்டன்மெண்ட், கைவிடப்பட்டுருவோமோ அப்படிங்கிற பயம். இந்த பயம் ஃப்யூச்சர் ரிலேஷன்ஷிப்லையும் தொடரும். இந்த பயத்தினால ப்ளீஸிங் மென்டாலிட்டி டெவலப் ஆகும். உறவுகளை இழந்துடக்கூடாது, இல்லைன்னா உறவுகள் தன்னை புறக்கணிச்சிடக்கூடாதுங்கிற பயத்தினால தன்னோட விருப்பு வெறுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மற்றவங்களோட விருப்பு வெறுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி டாக்ஸிக் என்விரான்மெண்ட்டில் வளர்கிற குழந்தைங்க செல்ஃப் டவுட்டோட வளருவாங்க. அதனால் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் போகும். அதனால் லோ செல்ஃப் எஸ்டீம் டெவலப் ஆகும். அதனால் தன்னோட வேல்யூ என்னங்கிறத அவங்களால உணர முடியாமல் போகும். இந்த மாதிரி பலதரப்பட்ட சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் குழந்தைங்க கிட்ட டெவலப் ஆகிடும். ஹாப்பி கப்புளாக இருக்க முடியாத ரெண்டு பேருனால குழந்தைகளுக்கு ஒரு ஹெல்த்தியான ரோல் மாடலாகவும் இருக்க முடியாது, ஹெல்த்தி என்விரான்மெண்ட்டையும் க்ரியேட் பண்ண முடியாது. அதனால் குழந்தைகளோட மென்டல் டெவலப்மெண்ட்டுக்கும் இமோஷ்னல் டெவலப்மெண்ட்டுக்கும் தேவைப்படுற எந்த வகையான சோர்ஸும் இந்த ஃபேமிலியிலேருந்து அவங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி டாக்ஸிக் அண்ட் டிஸ்ரெகுலேட்டட் என்விரான்மெண்ட்டில் குழந்தைங்க வளர்க்கப்படும் போது அதோட கான்சிக்வன்சஸ் பாசிட்டிவாக இருக்காது. இப்போது ஒரு நான் டாக்ஸிக் பேரண்ட்டாக நீங்கள் உங்களோட குழந்தைகளுக்கு செய்யறதா நினைக்கிற அந்த பாசிட்டிவ் விஷயங்கள் என்ன?
டாக்ஸிக் பேரண்ட்டாக இருக்கிற அந்த அப்பாவோட ஃபினான்ஷியல் சப்போர்ட்டை வச்சு குழந்தைகளுக்கு நல்ல ஸ்டடீஸை கொடுக்க முடியும். ஊர் மெச்சுற அளவுக்கு கல்யாணமும் பண்ணி வைக்க முடியும். டாக்ஸிக் பேரண்ட்டாக இருக்கிற அம்மாவை வச்சு குழந்தைகளுக்கு வீட்டில் தேவைப்படுற அந்த சப்போர்ட்டை எல்லாம் கொடுத்து வளர்க்க முடியும். ஆனால் உங்களோட குழந்தைங்க சைக்கலாஜிக்கலாக டேமேஜ் ஆன பிறகு அவங்க அடல்ட் ஆகி நீங்கள் கொடுத்த இந்த படிப்பை வச்சு என்ன பண்ண முடியும்? மென்டலாகவும் இமோஷ்னலாகவும் அவங்க ஸ்டேபிளாக இல்லைங்கும்போது எப்படி அவங்களால ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பை ஃபார்ம் பண்ண முடியும்? கடைசியில் அவங்களோட மேரேஜ் லைஃப்பும் உங்களோட மேரேஜ் லைஃப் மாதிரி டிசாஸ்டரில் தான் போய் முடியும். அவங்களோட சைல்ட்ஹுட் ட்ராமாஸை சரி பண்ணுறதுக்கே அவங்க பல காலம் போராட வேண்டியதாக இருக்கும். சைல்ட்ஹுட்டில் அவங்களுக்கு சரியான பேரண்டிங் கிடைக்காததுனால தன்னைத்தானே ரீபேரண்டிங் பண்ணிக்க வேண்டிய அவலமான சூழ்நிலையில் போய் சிக்கிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களோட இமோஷன்ஸை எல்லாம் கொன்னுட்டு அப்யூசராக மாறி இருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களோட சைல்ட்ஹுட்டில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த மென்டல் அண்ட் இமோஷ்னல் சப்போர்ட் உங்களோட பேரண்ட்ஸ் கிட்டே இருந்து உங்களுக்கு கிடைக்கல. அதனால தான் நீங்கள் இன்னைக்கு இப்படி ஒரு விக்டிம் ஸ்டேட்டில் வந்து மாட்டியிருக்கீங்க. உங்களோட டாக்ஸிக் லைஃப் பார்ட்னருக்கும் இதே நிலமை தான். அவங்களோட சைல்ட்ஹுட்டில் அவங்க பேரண்ட்ஸ் கிட்டே இருந்து கிடைக்க வேண்டிய இமோஷ்னல் அண்ட் மென்டல் சப்போர்ட் அவங்களுக்கும் கிடைக்கல. அதனால தான் அவங்க இந்த மாதிரி ஒரு அப்யூசராக மாறி இருக்காங்க. இப்போது அதே மாதிரி ஒரு டாக்ஸிக் என்விரான்மெண்ட்டில் உங்களோட குழந்தைகளை நீங்கள் வாழ வைக்கிறதுனால அவங்களும் எய்தர் விக்டிமாவோ இல்லைன்னா அப்யூசராகவோ மாறுறதுக்கான ஒரு சூழலை தான் நீங்கள் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. இப்படி ஒரு மோசமான சூழலில் அவங்கள வளர்த்துக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற அந்த படிப்போ இல்லை பண வசதியோ அவங்களுக்கு எந்த வகையிலையும் உதவியாக இருக்காது. சரி, அப்படியே அந்த டாக்ஸிக் லைஃப் பார்ட்னர் கிட்ட இருந்து செப்பரேட் ஆகி வரணும்னு முடிவு பண்ணாலும் குழந்தைங்களை நல்லபடியாக படிக்க வைக்கிறதுக்கும் வசதியாக வாழ வைக்கிறதுக்கும் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் உங்களோட வருமானத்தில் பட்ஜெட் போட்டு அதில் என்ன பண்ண முடியுமோ அதைத்தான் பண்ணணும். அந்த வாழ்க்கையை எப்படி வாழறதுன்னு பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். வறுமையில் எப்படி புத்திசாலித்தனமாகவும் சந்தோஷமாகவும் வாழறதுன்னு அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற அளவுக்கு சம்பாதிக்க முடியாதுங்கிற பட்சத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து பெரிய பெரிய ஸ்டேட்டஸ்க்கெல்லாம் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. சொல்லப்போனால் குழந்தைகளுக்கு ப்ரைவேட் ஸ்கூலில் கிடைக்கிற அனுபவங்களை விட கவர்மெண்ட் ஸ்கூலில் அவங்களோட ஃப்யூச்சருக்கு தேவையான நிறைய அனுபவங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். கவர்மெண்ட் ஸ்கூலில் குழந்தைங்க ஒரு குட்டி உலகத்தையே பார்ப்பாங்க. பணக்கார குடும்பம், ஏழை குடும்பம், மிடில் கிளாஸ் குடும்பம்னு எல்லா தரத்தில் இருந்தும் பிள்ளைங்க படிக்க வருவாங்க. அவங்களோட பழகும்போது உங்களோட பிள்ளைகளும் வாழ்க்கையை கற்றுப்பாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா கேரக்டர் கெட்டு போயிடும்னு ஒரு பொதுவான அபிப்பிராயம் இருக்குது. பட் இந்த மாதிரி சூழலில் தான் நீங்கள் உங்களோட குழந்தைங்க கிட்ட செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை டெவலப் பண்ண முடியும். எது நல்லது, எது கெட்டது, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரோட பழகணும், யாரோட பழகக்கூடாது அப்படிங்கிற அவேர்னஸ் எல்லாம் குழந்தைகளுக்கு டெவலப் ஆகும். அப்போது இந்த மாதிரி ஒரு போராட்டமான வாழ்க்கை குழந்தைகளுக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்தாதான்னு நீங்கள் கேட்கலாம். சேலஞ்சிங்கான என்விரான்மெண்ட்டில் குழந்தைங்க வளரும்போது ரொம்ப ஆத்தென்டிக்காக வளருவாங்க, தன்னியல்போடு வளருவாங்க, தன்னோட பலம் பலவீனம் எதுன்னு தெரிஞ்சுக்குவாங்க. மென்டல் ஸ்டெபிலிட்டியும் இமோஷ்னல் ஸ்டெபிலிட்டியும் டெவலப் ஆகும். செல்ஃப் எஸ்டீம் பூஸ்ட் ஆகும். அதால் கான்ஃபிடென்ஸ் லெவலும் அதிகமாகும். பணம், வசதி இதையெல்லாம் நம்ம தான் குழந்தைகளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறோம். அதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஐடியாவும் கிடையாது. ஒன்றுமே இல்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கெக்க பெக்கன்னு சிரித்து சந்தோஷப்படுற இயல்பு தான் குழந்தைகளோடது. வசதி இருந்தால் தான் சந்தோஷமாக வாழ முடியுங்கிற அந்த பழக்கத்தையே நம்ம தான் அவங்களுக்கு ஏற்படுத்துகிறோம். சிரிச்சுக்கிட்டே நீங்கள் அவங்களுக்கு நிலாச்சோறு ஊட்டி விட்டு தரையில் பாயம் போட்டு படுக்க வச்சு கதையை சொல்லி தூங்க வச்சாலே அவங்க நிம்மதியாக தூங்குவாங்க. மறுநாள் காலையில் அவங்கள சிரித்த முகத்தோடு எழுப்பி நிறைய நல்ல நல்ல விஷயங்களை பேசிக்கிட்டே அவங்கள குளிக்க வச்சு ரெடியாக்கி ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டால் சந்தோஷமாக கிளம்பி போவாங்க. ஈவினிங் வீட்டுக்கு வந்ததும் ஸ்கூலில் நடந்த விஷயத்தையெல்லாம் உங்ககிட்ட கதை கதையாக சொல்லுவாங்க. அதையெல்லாம் நீங்கள் அவங்க பக்கத்தில் உட்காந்து அவங்க கண்ணை பார்த்து ஆர்வமாக கேட்கும்போது அதை விட ஒரு பேரானந்தம் அவங்களோட வாழ்க்கையில் வேற எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க கூட உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிவிட்டு ஹோம்ஒர்க் எல்லாம் முடித்த பிறகு மறுபடியும் சந்தோஷமான நிலாச்சோறு, நிம்மதியான தூக்கம். இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சூழலில் அவங்க ஆத்தென்டிக்காகவும் ஆர்கானிக்காகவும் வளரும்போது அவங்க யார் அப்படிங்கிற ஒரு தேடுதல் அவங்களுக்குள்ள நடக்கும். அவங்க யாருங்கிற அந்த உணர்தல் அவங்களுக்குள்ள நடக்கும். அவங்களோட பேஷன் என்னங்கிறதையும் அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். அவங்களோட ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியும். அவங்களோட கேரியர் டெவலப்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ண முடியும். எல்லாத்துக்கும் மேலே அழகான ரிலேஷன்ஷிப்பை அவங்களால ஃபார்ம் பண்ணிக்க முடியும். வாழ்க்கையோட கஷ்டமான காலங்களை எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ரோல் மாடலாக நீங்கள் அவங்களுக்கு இருப்பீங்க. டாக்ஸிக்கான அம்மா இல்லாமல் பிள்ளைகளை எப்படி வளர்க்குறதுன்னு யோசிக்கிற தந்தைமார்கள் அதுக்கான மாற்று வழியை தேடுங்க. நீங்களே தாயுமானவராக மாறுங்க. ஒரு உண்மையை நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நீங்கள் குழந்தைகளுக்கு எது நல்லதுன்னு நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதுதான் அவங்களோட டோட்டல் லைஃப்பையும் டேமேஜ் பண்ண போகுது. குழந்தைங்கள ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் இல்லாமல் வளர்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் குழந்தைகளுக்கு உண்மையிலேயே தேவைப்படுறது எது தெரியுமா? பாசிட்டிவ் அப்ரோச் இருக்கிற ஸ்ட்ராங்கான ரோல் மாடலாக இருக்கக்கூடிய ஒரு பேரண்ட். அதோட மென்டல் அண்ட் இமோஷ்னல் டெவலப்மெண்ட் நடக்கிறதுக்கு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட். இது ரெண்டும் இருந்தாலே போதும், குழந்தைங்க செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடையும் செல்ஃப் எஸ்டீமோடையும் செல்ஃப் அவேர்னஸோடையும் வளருவாங்க.
நல்ல மன ஆரோக்கியத்தோடு வளருவாங்க. அப்போது அவங்க ஃப்யூச்சரையும் நல்லபடியாக அவங்களே அமைச்சுப்பாங்க. குழந்தைங்க உங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி நீங்கள் அவங்கள வளர்க்கக்கூடாது. தன்னைத்தானே டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி தான் நீங்கள் அவங்கள வளர்க்கணும். வாழ்க்கையில் எதை எதுக்காக விட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். குழந்தைங்களோட மன நிம்மதியை அடகு வச்சுட்டு அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற வசதியான வாழ்க்கையால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. நீங்கள் அடகு வச்ச அவங்களோட அந்த மன நிம்மதியை மீட்டெடுக்கிறதுக்காக அவங்க லைஃப் லாங் போராட வேண்டியதாக இருக்கும். ரிஸ்க் இல்லாத கம்ஃபர்டபுளான சாய்ஸ் எதுன்னு யோசிக்காதீங்க. ரிஸ்க் அதிகமாக இருந்தாலும் ரைட்டான சாய்ஸ் எதுன்னு யோசிங்க. பத்திரமா இருங்க, பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Bye friends.